இயேசுவின் வாக்குத்தத்தம் உங்களை சுகமாக்கும் என்ற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி,
எங்களாலே தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம்
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம்
இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென் என்றும்
இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமேன் என்றும்
அவருக்குள் ஆமென் என்றும் இருக்கிறதே.
அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவின் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவருக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார், பிராமிஸ் கொடுத்திருக்கிறார். தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? ஆண்டவர் சொன்ன காரியங்கள் அப்படியே நடக்கும். அவர் பொய் சொல்ல மாட்டார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். vedhagamam த்தில் அவர் ஒரு ஸ்திரீயின் வித்தாக பிறப்பேன் என்று வாக்கு பண்ணினார். எப்பொழுது மனிதன் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போன போது ஆண்டவர் அந்த வாக்கு தத்தத்தை கொடுத்தார். அந்த ஸ்திரீயின் வித்தாக வந்து சர்ப்பத்தின் தலையை அவர் நசுக்குவார் என்று எழுதப்பட்ட வாக்கியத்தை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் கன்னி மரியாள் இடத்தில் ஸ்திரீயின் வித்தாக இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் மரிக்கும்போது சாத்தானுடைய தலையை அவர் நசுக்கினார். நாம் அதை வேதத்திலே தெளிவாக பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்ன வாக்குகள் அப்படியே நிறைவேறி இருக்கிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவருடைய வாக்குத்தத்தமெல்லாம் ஆம் ஆம் என்று சொன்னால் எஸ் என்று இருக்கிறது, நோ என்று இல்லை. அவருடைய வாக்குத்தத்தம் ஆம் என்று இருக்கிறது. ரெண்டாவது ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆமேன் என்று சொன்னால் அப்படியே ஆக கிடவது, அவர் சொன்னது அப்படியே ஆக கிடவது. இன்றைக்கு ராத்திரி வேளையில் நீங்கள் பார்க்கிற இந்த வேத வசனம், நீங்கள் கேட்கிற இந்த வேத வசனம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும் என்று நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவர் நிச்சயம் அந்த வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு தருவார். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களோடு ஆண்டவர் பேசுகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த வார்த்தைகள் உங்களுக்கு நிறைவேறும் என்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவர் உண்மையாக கொடுக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகினால் இன்றைக்கு எதற்காக இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம்? அவருக்கு மகிமை உண்டாக. உங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்தால் அது அவருக்கு மகிமையாக இருக்கணும். வேற எந்த மனுஷனுக்கு மகிமையாக இருக்கக்கூடாது. உலகத்தில் எந்த மனுஷனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. மனுஷர்கள் சில நேரம் நமக்கு உதவி செய்வார்கள், ஆனால் ஆண்டவர் தான் நமக்கு காரியங்களை நடத்த வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாக இன்றைக்கு காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்வாராக. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன?
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை
உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை நல்ல கவனமாய் கேட்கணும்.
கவனமாய் கேட்டு,
இங்கே நல்லா கவனிங்க. இந்த வசனத்தை வீட்டில இருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் எங்கேருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் கவனமாய் நீ கேளு. கவனமாய் கேட்டால்
அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து,
அவ பார்வைக்கு செம்மையானதை செய். உன் வாழ்க்கையில் செம்மையான வாழ்க்கையை வாழுகிறாயா? சரியான வாழ்க்கையை வாழுகிறாயா? தூய்மையான வாழ்க்கை வாழுகிறாயா? செம்மையான காரியத்தை செய். சரியான காரியத்தை நீ வாழ்க்கையில் செய்.
அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து,
அவர் கட்டளைக்கு செவி கொடு. அவருடைய கட்டளை என்ன சொல்லுகிறது? எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்றே அவர் கட்டளை கொடுக்கிறார். மனம் திரும்பு, மனம் திரும்பு என்றால் உன் மனசு எந்த பக்கலாமோ போய் கொண்டிருக்கும், என்னெல்லாமோ உன் மனசு பேசும். ஆனால் நீ ஆண்டவருக்கு நேராக நீ மனம் திரும்பு. பழைய வழிகளை விட்டுவிட்டு நேரடியாய் ஆண்டவரிடத்திலே திரும்பிவிடு. மனம் திரும்பு. அது ஆண்டவருடைய கட்டளை. அப்படிப்பட்ட கட்டளைக்கு நீ கீழ்ப்படிய வேண்டும்.
அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால்,
அவருடைய நியமங்கள், அவர் என்னென்ன காரியங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் சொல்லியிருக்கிறாரோ இதையெல்லாம் நாம் கை கொண்டு வாழ்ந்தால்,
நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன்,
எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன்.
நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நான் உன்னை சுகமாக்குகிற கர்த்தர். அதுதான் வாக்குத்தத்தம்.
இந்த உலகத்தில் எத்தனையோ வியாதிகள் எப்படியெல்லாமோ வருகிறது மனுஷர்களுக்கு. இந்த வியாதிகள் உனக்கு வருவதில்லை. உன் வாழ்க்கையில் நான் உன்னை சுகமாக்குவேன். நான் தான் உனக்கு பரிகாரம் செய்வேன். நான் உன்னை சுகமாக்குவேன். பரிகாரம் மருந்து மாத்திரை அல்ல. மருந்து மாத்திரை எடுக்கிறது தப்பு இல்லை, ஆஸ்பத்திரி போகிறது தப்பு இல்லை. ஆனால் சில நேரத்தில் எந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாலும் அநேகருக்கு சுகம் கிடைக்கிறதில்ல. சுகம் ஆண்டவர் தான் கொடுக்கணும். சில நேரம் மருந்து மாத்திரைன்னு போய் மாற்றி கொடுத்துட்றான். மருந்து மாத்திரைகளை மாற்றி கொடுத்துட்றான். டோஸ் அதிகமாயிட்டுனா அவ்வளோதான். ஆண்டவர் தான் நம்மளை காப்பாற்றணும். நல்லா கவனிங்க. டாக்டர் என்ன எழுதுகிற அவசர அவசரமாக எழுதுவார். அதை கொண்டு போய் அங்கே அந்த மருந்து வாங்குகிற இடத்துல கொடுத்தா அவன் இப்படி பார்ப்பான். அது அவனுக்கு விளங்குதோ விளங்கலையோ தெரில. அவன் போய் ஒரு மாத்திரையை எடுத்துக்கொண்டு கொடுக்குறான். நம்மளும் அதை விசுவாசிக்கிறோம், பரவாயில்ல. ஆனால் நமக்கு சுகம் கொடுக்கிறவர் கர்த்தர் தான். நம்மளை பலப்படுத்துகிறவர் ஆண்டவர் தான். அவர் நமக்கு சுகம் கொடுக்கிற தேவன், பரிகாரி அவர். அவர் தான் உனக்கு பரிகாரத்தை செய்வார். இப்போ இன்னைக்கு ராத்திரி உனக்கு வந்திருக்கிற வியாதிக்கு பரிகாரி அவர் தான். எந்த இடத்துக்கு நீ போயிட்டு வந்திருந்தாலும் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் கர்த்தர் உனக்கு பரிகாரம் கொடுக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிற இடம். ஹல்லேலூயா. அவர்தான் பரிகாரியாக இருக்கிறார். அதனால் இன்றைக்கு உனக்கு சுகம் கொடுக்கிற இந்த தேவனை நீ தெரிந்து கொள், அறிந்து கொள். ஆண்டவர் உனக்கு கிருபை கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு பரிகாரம் எங்கே செய்தார்? உனக்கு உன் வியாதிகளை சிலுவையில் சுமந்திருக்கிறார். அவருடைய தழும்புகள் உன்னை சுகமாக்கும். அவருடைய நாமம் உனக்கு சுகம் கொடுக்கும். அவருடைய வசனத்தை அனுப்பி உன்னை சுகமாக்குவார். அதனால் ஆண்டவரிடத்தில் ஏராளமான பரிகாரங்கள் இருக்கிறது. நீ விசுவாசித்தால், நீ விசுவாசம் வைத்தால் நிச்சயம் ஆண்டவர் உன்னை சுகமாக்குவார். உன் விசுவாசத்தை ஆண்டவர் பார்ப்பார். அந்த விசுவாசம் உன்னை ரட்சிக்கும், உன்னை விடுதலையாக்கும். ஆகினால் இந்த ஆண்டவரிடத்தில் பரிகாரம் இருக்கிறது. அவரை விசுவாசித்து வந்திருக்கிற உனக்கு ஆண்டவர் பரிகாரம் கொடுக்கிறவர் என்பதை மறந்து விடாதீர்கள். யாத்திராகமம் 23:25 ரெண்டாவது வாக்குத்தத்தத்தை பாருங்கள்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள்.
அவர் உன் அப்பத்தையும்
அவர் உன்னுடைய அப்பத்தையும்
உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்.
உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்.
வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்.
வியாதியை உன்னிலிருந்து என்ன செய்வேன்? விலக்குவேன்.
உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். எப்போ? உன் தேவனாகிய கர்த்தரையே நீ சேவிக்கணும். ஒரே ஒரு தேவன், உண்மையான தேவன். அந்த தெய்வத்தை நீ சேவிக்கணும், அந்த தெய்வத்தை தொழுது கொள்ளணும். அது ரொம்ப முக்கியம். அவர்தான் உனக்கு உதவி செய்ய முடியும். அந்த தெய்வத்தை நீ சேவிக்கும்போது, அவரையே நீ சேவிக்கும்போது, அவரையே நீ நோக்கி பார்க்கும்போது, அவர் உனக்கு நிச்சயம் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். வியாதிகள் எங்கேருந்து வருது? நீ சாப்பிட்ற சாப்பாடு இருக்குதே, அதை கவனமாக சாப்பிடணும். ரெண்டாவது, குடிக்கிற தண்ணீர், அதை கவனமாக குடிக்கணும். இந்த தண்ணீரில் நிறைய கிருமிகள் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நிறைய வியாதிகள் வரக்கூடிய பயங்கரமான கெமிக்கல்ஸ் எல்லாம் அதில் சேர்த்துடலாம். இந்த காலத்தில், அந்த காலத்தில் நம்ம நேராக செடியிலேருந்து காய்கறிகளை வாங்கி காய்கறிகளை பறித்து சமையல் செய்வோம். இப்போ வர்ற இதெல்லாம் எந்த ஊரில் இருந்தோ வருது, என்னைக்கோ வருது, என்னெல்லாமோ கெமிக்கல்ஸ் போட்டு தான் வருது. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றது வியாதியை கொண்டு வரும். அதனால தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் சாப்பிட்ற சாப்பாடை என்ன செய்யும்? ஆசீர்வதியும். நான் சாப்பிட்ற சாப்பாடை ஆசீர்வதியும். ஜெபம் பண்ணுறியா நீ? சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு முன்னால் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே இந்த சாப்பாட்டை என்ன செய்யும்? ஆசீர்வதியும். என் அப்பத்தை ஆசீர்வதியும். என் தண்ணீரை என்ன செய்யும்? ஆசீர்வதியும். தண்ணி நல்லா குடிக்கணும். உடம்புல 75% நமக்கு தண்ணி தான் இருக்குது. தண்ணி நல்லா குடிக்கணும். ஆனால் நல்ல தண்ணியை குடிக்கணும். மனுஷர்கள் தண்ணி அடிக்கிறேன் தண்ணி அடிக்கிறேன்னு மோசமான தண்ணி அடிச்சுட்டு வந்துடுறான். மோசமான தண்ணி அடித்தா ஈரலில் போய் பிடிச்சிருது பயங்கரமாக. அதை தான் எப்பவும் அவன் எப்போ அதை குடிப்பேன், எப்போ அதை திரும்ப குடிப்பேன், இதே தான் காலையில் எழும்புனாலும் அதுதான் அவன் வாழ்க்கையில் நோக்கமாக இருக்கிறான். இப்படிப்பட்ட ஆட்கள் நம்ம வீடுகளில் இருக்கிறாங்க. அது எவ்வளவு வேதனையான காரியம், எவ்வளவு பயங்கரமான காரியங்கள் அது. அதை குடித்து வாழ்க்கையை வீணாக்கிடுறான். அது உண்மையான தண்ணீர் ஆண்டவர் நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணி தண்ணீர் நமக்கு வருது. இது ஒரு ஆசீர்வாதமான ஒன்று. ஆண்டவர் நமக்கு சுவாசிக்க காற்றை கொடுக்கிறார். இந்த காற்று மண்டலமும் ஆண்டவர் கொடுத்த காற்று, அது இலவசமானது, அது சுத்தமான காற்று. ஆனால் இன்றைக்கு இருக்கிற எல்லா கார்களில் இருக்கிற புகைகள், இன்னும் அநேக அணுசக்தி சாலைகள் மற்றும் அணுசக்தி நிறைந்த இடங்கள் உள்ள காரியங்கள், கட்டடங்கள், இவைகளிலிருந்து பயங்கரமான காற்று, மாசு கட்டுப்பாடு துறையினே வச்சிருக்கிறான். இந்த மாதிரி நீங்கள் இந்த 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 ரோட்டில் போயிட்டு வந்தீங்கன்னா பயங்கரமாக உங்கள் வாழ்க்கையில் கிருமிகள் வந்துடும். ஒரு நாள் ஒரு வெள்ளைக்காரர் வெளிநாட்டிலேருந்து வந்தார். அவர் ஒரு நாள் காரில் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் மவுண்ட் ரோட்டில் போயிட்டு வந்து அவர் காட்டினார், தன் நாக்கை காட்டினார். கருப்பாயிட்டு அந்த நாக்கு, அவ்வளவு அழுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொன்னார். இந்த காற்றில் இவ்வளவு அழுக்கு இருக்குது, என் நாக்கே கருத்து போச்சு அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம இந்த உயிரோடு நல்லா வாழணும், ஆசீர்வாதமாக வாழணும், சுகமாக வாழணும்னா ஆண்டவர் நம்ம காற்றை ஆசீர்வதிக்கணும், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை ஆசீர்வதிக்கணும், நம்ம குடிக்கிற தண்ணி, நல்ல தண்ணீரை ஆசீர்வதிக்கணும். அதை ஆசீர்வதித்து வியாதியை உன்கிட்ட இருந்து விலக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற வியாதியை விலக்கி போடுவார். உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதித்து இதை விலக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ராத்திரி வந்திருக்கிற நாம் ஆண்டவரிடத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவரே உமக்கு செவி கொடுப்போம். எங்கள் அப்பத்தையும் எங்கள் தண்ணீரையும் நீங்கள் ஆசீர்வதித்து இன்னைக்கு இருக்கிற வியாதிகளை நீர் எடுத்து போடும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய கரம் நிச்சயம் ஆசீர்வதிக்கும். ஆமென். மத்தேயு 8:17 அடுத்த வாக்குத்தத்தம் வாசியுங்கள்.
அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு
அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு
நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று
நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று
ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது
ஏசாயா தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், நோய்களை சுமந்திருக்கிறார். அப்படி வேதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய பலவீனம், எத்தனை பேர் பலவீனத்தோடு இன்றைக்கு வந்திருக்கிறீங்க? அந்த பலவீனங்களை கை வைத்து காண்பியுங்கள். பலவீனத்தோடு நான் வந்திருக்கிறேன், பலவீனத்தோடு நான் இருக்கிறேன், பலவீனம் என்னை பிடிச்சிருக்குது, என்னால் நடக்க முடியல, என் எலும்புகள் வலிக்குது, என் உடம்பெல்லாம் வேதனை, என்னால் தூங்க முடியலை, என்னால் பலவிதமான காரியங்களை செய்ய முடியாமல் என் வாழ்க்கையில் இருக்கிறேன், கொஞ்ச தூரம் நடக்கக்கூட முடியலை. அப்படிப்பட்ட சோதனைகளுக்குள்ள நீ இன்றைக்கு இருப்பாய். ஆனால் உனக்கு வர்ற வாக்கு தத்தம், உன் பலவீனத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். இயேசு சொல்லுகிறார், உன் பலவீனத்தை நான் என்ன செய்தேன்? ஏற்றுக்கொண்டேன். உனக்கு இருக்கிற நோய்களை நான் என்ன செய்துட்டேன்? சுமந்து விட்டேன். உனக்கு இருக்கிற நோய்களை அவர் சுமந்திருக்கிறார். அவருடைய முதுகில் 39 அடிகளுக்கு மேலே அவர் அடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ காயங்கள். இந்த உலகத்தில் 39 வகை வகையான நோய்கள் இருக்குது. அத்தனை நோய்களுக்கும் உரிய அடிகளை ஆண்டவர் தன்னுடைய சரீரத்தில் சுமந்திருக்கிறார். அவருடைய தழும்புகள் உன்னை சுகமாக்கக்கூடியவை. அதனால் இந்த ராத்திரி அவருடைய பிரசன்னம் நீ இருக்கிற இடத்துல இருக்குது. அவருடைய சுகமாக்கும் வல்லமை இருக்கிற வாக்குத்தத்தம் அது நிச்சயம் நிறைவேறும். நீ விசுவாசி. இன்னைக்கு உன் சரீரத்திற்கிற வியாதியை அவர் எடுத்துக்கொண்டார், அவர் அதை எடுத்து விட்டார் என்று விசுவாசி. உன் நோய்களை அவர் சுமந்திருக்கிறார். நீ சுமக்க தேவையில்லை, அவர் சுமந்திருக்கிறார் என்று நீ விசுவாசிக்கும் போது அது உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அதை நீ விசுவாசி, ஆண்டவர் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார்.